இடரினும் தளரினும் துன்பம் வந்தாலும் தளர்ந்து போனாலும் நோய் வந்தாலும் எம்பெருமானே உன்னை மறக்க மாட்டேன். நீ அமுதத்தோடு வந்த நஞ்சை அருந்தியவன் அல்லவா? இதுதானா நீ எங்களுக்கு அருள் செய்யக்கூடியது? கொடுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாதே, ஒருத்தன் கேட்டா கொடுக்கணுமே, கொடுக்க ஒண்ணும் இல்லையே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே, அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே. பாடி முடிச்சாரா? ஒரு பூதம் வந்தது. தங்க கிளி, பொற்கிளி, ஒரு முடிச்சு. அதை கிழிச்சா காசு கொட்டும். கிழிக்கப்படுவது கிளி, வெட்டப்படுவது வேட்டி, துண்டிக்கப்படுவது துண்டு. அதான் தமிழ். பொற்கிளி. ஒரு பூதம் வந்து பொற்கிளி கொடுத்ததான். நான் போய் தேடி தேடி பார்க்கிறேன், எங்கிட்டாவது ஒரு ஓரத்தில் திருவாவடுதுறையில் அது கிடைக்குமான்னு. கிடைக்க மாட்டேங்குது. பொற்கிளி கொடுத்தா வாங்கி அப்பாட்ட கொடுத்தாராம். பொற்கிளி எப்படி தெரியுமா? எடுக்க எடுக்க பணம் வந்துகிட்டே இருக்குமா. உலவா கிளின்னு பேரு. இந்த பாருங்க, இதெல்லாம் ஏழாம் நூற்றாண்டு. இப்போ இந்த பாட்டை படிச்சா பைசா கிடைக்குமா சார்? அதை சொல்லுங்க. சத்தியமா கிடைக்கும். நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், நல்லா இருக்கேன். இது இது வந்து எங்கே இருக்கு? விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் அப்படின்னு பாடுறார். இது மூணாம் திருமுறை முதல் செய்தி உங்களுக்கு சொன்னது. பைசா வேணும்னா திருவாவடுதுறை திருஞான சம்பந்த பிள்ளையார் பாட்டு இடரினும் தளரினும் பதினோரு பாட்டு படியுங்கள். அடுத்த வருஷம் வாங்க, பைசா கிடைக்கலன்னா என்ன உதங்க.